இந்த கணக்கு பார்த்தல் என்ற பகுதியை இன்னும் நம்ம விலங்கு கொள்ளமாக இருந்தார் வரக்கத்துடைய பகுதி அதுதான் கூடுதலாக இன்னும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால் சகிகள் புகாரில் ஒரு செய்தி வருது ஆயிஷா ரதி சொல்றாங்க ரசூலாங்க மௌத்தாகிறானு உணவு என்று சொன்னா ஒரு தட்டில இருந்த கொஞ்சம் கோதுமை அதாவது ஈரலுள்ள எந்த உயிரும் சாப்பிடக்கூடிய எந்த உணவும் இல்லாத நிலையில தான் ரசூலாக மூத்தாகினாங்க ஒரு தட்டுல எனக்குள்ள ஒரு தட்டு இந்த ரக்கு வச்சிருப்போமே அதுல ஒரு கொஞ்சம் கோதுமை இருந்துச்சு ஷயர் என்ன செஞ்சது கொஞ்சம் கோதுமை இருந்தது ஒரு தட்டுல அப்படி அதாவது ஒரு ஒரு பாத்திரத்துல மாதிரி வச்சு கோதுமை இருந்தது அவ்வளவுதான் இருந்தது அப்போ நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா அதில் என்ன சாப்பிட்டு வந்தேன் அக்கல் தூ மின் தொடர்ந்து சாப்பிட்டுக்கண்டே வந்தேன் நமக்கு தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வந்தா ஒரு பிரச்சனை உண்டாகும் அது என்ன சொல்லுங்க என்னடா இது இவ்வளோ நேரமா சாப்பிட்றோம் இவ்வளோ நாளாக சாப்பிட்றோம் முடியுதே இல்லை நமக்கு இல்லாட்டியும் பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனை சரி முடியுதே இல்லாட்டி நம்ம சந்தோஷப்படணுமா கவலைப்படணுமா சந்தோஷப்படணும் சந்தோஷப்பட மாட்டோம் எப்படி அது இவ்வளோ நாளைக்கு வருது அப்படி என்கின்ற அந்த சிந்தனை மனிதனுக்கு வரும் அந்த சிந்தனை தான் அழிவுக்கான காரணம் சொல்லலாம் இன்னொரு செய்தியில் சொல்கிறாங்க லவ் கான லிபினி ஆதம வாதி அனிமின் தாபின் லபு தகா இலஹி மாசாலி தாமாயம் லவ்வாஹோ இல்ல துரா ஆதமுடைய மகனுக்கு இரண்டு ஓடைகள் தங்கம் இருந்தால் அவன் என்ன பண்ணி பண்ணிங்க விடிஞ்சு காலையில் எழும்புறீங்க வீட்டுக்கு முன் காலம் திடீர்னு ஒரு ஓடை ரெண்டு ஓடு தனி தங்கம் என்ன சந்தோஷப்படணுமா இல்லையா நம்மளுக்கு அப்படி வராது எங்கிருந்து இது உருவாயிச்சு நம்மளுக்கு முதல் கேள்வி எப்படி உருவாகும் தெரியுமா எங்கிருந்து உருவாகிச்சு தேடிக்கெண்டு போகும் அந்த ஊத்த கண்டுபிடிச்சிட்டோம்னா ரைட் இது மூணா வெட்டலாம் இத நாலாவதாக வெட்டலாம் இதுதான் நமது பிரச்சனையா அமையுமே தவிர இன்றைக்கு தங்கம் கிடைச்சதே சந்தோஷமா இருப்போம்னு வராது பேரம்பேத்தி வரைக்கும் பிளே பண்ணிடுவோம் பசு சொன்னாங்க இவனது வாயை எது நிரப்பும் தெரியுமா மண்ணு நிரம்ப மண்ணில் உளுந்தா மட்டும்தான் இவன் நிரம்புவானே தவிர ரெண்டு ஓட தங்கம் வருது முடிஞ்ச அளவுக்கு பக்கெட்டில் எடுத்து வீட்டில் வச்சுக்கணும்னு நினைக்க மாட்டான் அதை நினைக்காம என்ன செய்வாண்டே அது எங்கே முளைவிடுற இடம் அதை போய் பார்த்து அதை எடுத்து பக்கத்து வீட்டுக்கு சேராமல் முன்னூட்டுக்கு சேராமல் இந்த ஊர் ஏரியாவுக்குள்ளே எப்படி வச்சுக்கிறது என்ற சிந்தனையில தான் நம்ம இருப்போம் அதனால மண் தான் நிரப்பும் சொல்லுதா இஸ்லசன சொல்கிறாங்க அது அது ஆயுஷாரியில் இல்லாமல் இயல்பாக மனிதன் அடிப்படையில் யோசிக்கிறாங்க இந்த இளநீ குடிக்கிறவங்களுக்கு அந்த அனுபவம் நிறைய ஏற்பட்டுச்சு இளநீ குடிச்சிட்டு போகிற நேரத்தில் என்ன செய்யும்னா ஒரு லிமிட் மனிதருக்கு அவ்வளோதான் குடிக்கலாம் குடிச்சவர் என்ன கூடுதலாக இன்னும் வந்துட்டே இருக்கி குடிச்ச மாதிரியே இல்லைன்னு பார்த்துருவோம் அதுக்குள்ள இளநீக்குள்ள பாத்துறா இவ்வளவுதான் இளநி ரைட் அது அதுக்கு அதுக்கு தான் திருப்தியா குடிக்கும் எவ்வளவுன்னு தெரியுது கணக்கு பார்த்தா வல்லாம ஒரு கணக்கு என்ன செஞ்சிருவா வச்சிருவான் தான் இயல்பில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் பலம்மா ஹத்தா தால அலைய கூட வந்து கண்டே இருக்குது ஒரு நாங்க ஒரு நாலு நாள் வச்சிருக்கோம் இது எட்டு நாள் பத்து நாளைக்கு கோதும் என்னது அது இருந்து வந்துட்டே இருக்குது என்று சொல்ல நேரத்தில் ஃபக்கீல் தொகு நான் நிறுத்து பார்த்தேன் எவ்வளோ இருக்குது ஃபஃபனிய அதோட முடிஞ்சது நான் அதனோடு அதை என்ன செய்தது முடிந்தது அப்படின்னா என்ன இப்ப நிறுத்தம் எங்களுக்கு என்ன கணக்கு தெரிஞ்சிடும் ரெண்டு கிலோ இருக்குது ஒரு கிலோ இருக்குது கணக்கு தெரிஞ்சிருமா பரக்கத்தெப்பை மறைமுகமா தான் இருக்கும் பரக்கத்தெப்பை இருக்கும் மறைமுகமாக மட்டும்தான் பறக்கத்து இருக்கும் தெரியிற அளவுக்கு பறக்கத்தை என்ன செய்யாது இருக்காது அல்ல உங்களுக்கு கொஞ்சத்துல ஒரு மனநிறைவான ஒரு உதவி செய்யும் நினைச்சா என்று சொன்னா அது உங்களுக்கு கணக்கு தெரிஞ்சிருக்காது கணக்கு தெரிஞ்சிட்டா அதோட அந்த கணக்கு மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்யும் முடிஞ்சுது அப்படி என்று சொல்லி என்ன ஆயிஷா அவர்கள் சொல்லி காட்டுகிறார் அப்புறம் சூழாட காலத்துக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் இது அப்ப சாப்பிட்டே கணக்கு பார்த்து இப்படி நிறைய அனுபவிச்சிருக்கோம் எல்லாரும் வாழ்க்கையிலே எல்லா ஒரு ஏதோ ஒரு உதவி செய்ய எடுத்திருப்பான் வந்துகிண்டு தானா வந்துகிட்டு இருந்திருக்கும் கணக்கு பார்த்திருப்போம் அது பொறுக்க முடியாம என்ன செஞ்சிருப்போம் எப்படி வருது எங்கிருந்து வருது கணக்கு சரியா பார்த்துன்னு அதுக்கேத்த மாதிரி வருது அதுக்கு பின்னால அவ்வளவு நாள் வந்தது அந்த கணக்கோடு என்ன செஞ்சு முடிஞ்சிடு நாங்க பிரம்மையா இருக்கோம்னு நினைப்போம் ஆனா ரசூலுல்லி அதை நிறுத்து பார்த்து அதோட என்ன செஞ்சது அது முடிந்து விட்டது என்று சொல்லி ஆயிஷா சொல்றாங்க சஹிகில் புகாரிலே வரக்கூடிய ஒரு செய்தி என்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அடுத்ததாக ரசூலுல்லாய் பாருங்க இன்னொரு செய்தி ரசூல்லாஹி சல்லாஹுலே வசல்லம் அவர்களுக்கு ஒரு மனிதர் வராரு அண்ணராஜு நத்தன் நபி சலல்லா வசல்லம் எஸ்த தாய்ம அல்லாவின் தூதரே பசியாரி குடும்பத்தோட வரான் பசியாரிக்குது உணவு வேணும் அப்படின்றான் ரசூலா சத்திர வஸ்க் சாயிரி ரசூல் சலாஹாம் அவர்கள் ஒரு ஒரு அறுபது இருபது கிலோ மாதிரி அந்த பைத்தல் மாலிந்த இடத்துல என்ன செய்கிறாங்க கோதுமை என்ன செஞ்சாங்க கொடுத்துடுறாங்க இவர் வந்து அதை எடுத்துட்டு போயிட்டார் வீட்டில் வச்சு சாப்பிடுறார் அது ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு சாப்பிடலாம் அல்லது ஒரு மூணு மாதத்துக்கு சாப்பிடலாம் பண்ணுவீங்க ரெண்டு மூணு வருஷத்துக்கு இருக்கும் அவர் அவர் சொல்றாரு விருந்தாளிகளும் சாப்பிடுவாங்க விருந்தாளிகளுக்கெல்லாம் சாப்பிடு அவங்க பெருசா இருக்குதுன்னு சொல்லி என்ன செய்யறாங்க நிறைய சாப்பிட்டுக்கன்று அவங்களை குடிச்சுக்கிட்டிருக்கிறாங்க அவர் சொல்றாரு என்னது கூடுதலா நம்ம முடிய வேண்டியது ஒரு மாசத்துல இது ஒரு வருஷம் வரைக்கும் ஃபீலிங் வந்த நேரத்தில் ஹத்தா நிறுத்து பார்த்துருவோம் என்ன நிறுத்து சொல்லி எடுத்து அவர் கொஞ்சம் என்ன எவ்வளோ எவ்வளோ ஒரு ஒரு பத்து பத்து கிலோ கிலோ நாளைக்கு போகுமோ அவ்வளோ நாளில் போகிறாங்க அத்தன் நபி சப்ஜெக்ட்டுக்கு செஞ்ச இது என்ன மாதிரி அப்படின்னு தீர்ப்பு கேக்குறான் சொன்னார்கள் நீங்கள் நிறுத்து பார்க்காமல் இருந்தால் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டே இருந்திருப்பீர்கள் அது உங்களுக்கு முழுமையாக போதுமாகிக் கொண்டே இருந்திருக்கும் என ரசூல்லாஹி சலாஹா செல்லம் என்ன செய்தார்கள் சொன்னார்கள் அப்படி என்ற செய்தியை நம்ம முஸ்லீமில் பார்க்கும் அப்போ ரசூல் சல்லாஹ் அலி வஸ்லம் அவர்கள் நம்ம இது வந்து ஒரு ஈமானி இடத்திலிருந்து பார்க்கும் அல்லாவிடமிருந்து செய்தி சொல்லக்கூடிய ஒரு தூதர் இப்போ இந்த இடத்துலேருந்து நம்ம ரசூல் சல்லாஹா அலி வல்லாம் பார்க்குற நேரத்தில் ரசூலாங்க இப்படி ஒரு அட்வைஸ் ரசூலாங்க பண்ணுறாங்கண்டா ரசூல் சலாஹ் அலுவலம் சொல்றாங்க உங்களுக்கு கண்டே இருக்கிறதுல இப்ப கணக்கு பார்க்க என்ன தேவை வந்துட்டு என்ன தேவை வந்து ஒரு தேவையும் இல்லை தேவையில்லாத நேரத்தில் நம்ம கணக்கு பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் அந்த வரக்கத்தை என்ன செஞ்சிருவோம் எங்களை விட்டு போய்விடும் ஒருவருடைய சாப்பாடு ரெண்டு பேருக்கு போதும் என்ற இந்த அடிப்படையில் தான் பிஸ்மில்லா சொல்லி ஒரு சாதாரண சாப்பாடை ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் மெது மெதுவா சாப்பிடுவோம் வயிறார என்ன செஞ்சிருப்போம் சாப்பிட்டுருப்போம் ஒரு சகனை கொண்டு வந்து வச்சு ரெண்டு பேரும் சாப்பிட்டு போதாம இருந்திருக்கும் சில நேரங்கள்ல அதுக்கு அகோர பசியின் ஒரு காரணம் வேறு என்ன செய்வோம் நம்ம சொல்லிக் கொள்வோம் ஆனால் அந்த பறக்கத்தின் மேல் ரசூலுல்லா இஸ்லாம் அலுவலாம் என்ன செய்யறாங்க விளங்கப்படுத்தி காட்டுகிறார்கள் அன்புள்ள சகோதரர்களே இது மாதிரி அதாவது இந்த வரக்கத் என்கின்ற பகுதியை இன்னும் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இன்னொரு செய்தியை பாருங்கள் சஹி முஸ்லீம் இல்லை ஜாபிர் ரத்தியுல்லாஹன் அவர்கள் அறிவிக்கிறார்கள் அண்ணா உம்ம மாலிக் உம்மு மாலிக் என்ற பெண்மணி கான தொகுதியில் நபி சலாஹு அலி வசலம் ரசூல்லாஹி சலாஹ் அலுவலாம் அவர்கள் அதாவது ரசூல் சலாஹ் அலுவலி அவர்களுக்கு உம்மு என்ற பெண்மணி எப்பையும் ஒரு சாதாரண சின்ன பாத்திரம் இந்த இந்த மாதிரி உள்ள தோல் பை இதுல நெய் என்ன செய்வான் சாதாரண பிறந்த அளவுக்கு உள்ளதுல நெய் ஊற்றி ரசூல்லாஹி சல்லாஹ் உலகம் அவர்களுக்கு என்ன செய்வாங்க கொடுப்பான் ரசூர் சலல்லா உலகம் அவர்களுக்கு ரசூல்லாலு குடிக்கிறதுக்கு அவங்க ஒரு கிஃப்டை வளமையாக கொடுப்பான் ரசூல் சலாஹ் அப்படி கொடுத்து வந்தாங்க செய் இப்போ இந்த நேரத்தில் என்னென்னு சொன்னால் ரசூலாங்கிட்ட கொடுத்தாச்சா ரிட்டர்ன் வரும் வச்சுருவாங்க நெய் முடிஞ்சிருக்கும் முடியாமல் இருக்கும் அதெல்லாம் தெரிய வச்சுருவாங்க பிள்ளைகள் வந்து எதா தொட்டுக்களை கேட்டால் உதுமென்று சொல்கிறது நம்ம ஆணம் குழம்புன்னு சொல்கிறோமே அது மாதிரி தொட்டுக்களை ஏதாவது கேட்டால் இவங்க என்ன செய்வாங்கன்னா இப்போ அதுதான் இதுக்கு வேறு எதுவுமே இல்லை ரசூலாங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கக்கூடிய அந்த உக்கா என்ற அந்த தோல் பையில் உள்ள அளவுக்கு தான் இருக்கும் அதனால் அதை எடுத்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதில் இருக்குதா இல்லைன்னு அவங்களுக்கு தெரியாது இருக்குமென்ற ஒரு நம்பிக்கையில் எனக்கு எஞ்சி இருக்கும் நம்பிக்கையில் எடுத்து ஊற்றி விடுவாங்க இருந்து என்ன செய்யும் கொஞ்சம் கிடைக்கும் இவங்க தொட்டு சாப்பிடுவாங்க ஒரு தடவை என்ன செஞ்சான் ஃபமாஸாவில் அதாவது ஃபத்தி துஃபி செம்மன் ஃபமாஸாவில் யூக்கிமுலகா உத்தும பைத்யா ஹஸா ஹத்த ஆசரத்துக்கு தொடர்ந்து இப்படி குடிச்சிக்கின்னே வந்தான் ஒரு தடவையில் அவங்க போதும் போதும் கூட நினைக்கல நல்லா ஊற்றுவோம் கூட புழிஞ்சு விட்டாங்க எப்படி அந்த தோல் பா எடுத்து நல்லா புழிஞ்சு ஃபுல்லாக எடுத்து என்ன செஞ்சேன் ஹத்த ஆசரத்துக்கு அவங்க பார்க்கற அளவுக்கு முழுமையாக என்ன செஞ்சுட்டாங்க இல்லை அப்படின்னே போதாது அப்படின்றதுக்காக நல்லா என்ன செஞ்சுட்டாங்க புழிஞ்சு முழுசா ஊத்தி விட்டாங்க அதுக்கு பின்னால ஹத்த ஹத்தத்தை நம்பிய சலல்லா வசல்லம் ரசூல்லாம் கிட்ட வரலாபின் தூதரே இப்படி எல்லாம் நடந்ததே வீட்டில் இப்ப என்ன செய்து அந்த மாதிரி இல்லையே அப்படின்னு அவங்க ஒரு வித்தியாசத்தை கேட்கறான் அப்ப கால அசர்த்தி கேட்டாங்க ரசூல்லா கேட்டாங்க அப்படியே பிழிந்து எடுத்தீங்களான்னு கேட்டாங்க அப்படி கேட்ட உடனே அவங்க சொல்றாங்க காலத்து நான் நான் அப்படி எடுத்திருந்தான் அப்படின்றாங்க கால தர லவ் தரக்தி ஹமாசால காயமன் அப்படியே விட்டுருந்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படியே விட்டிருந்தால் தொடர்ந்து உங்களுக்கு என்ன செய்யும் அதிலிருந்து கொஞ்சம் அதான் இருப்பது போன்ற ஒரு என்ன பாடம் அல்ல எங்களுக்கு என்ன செய்வா வைப்பா அது மாதிரி அது இருந்து கொண்டே என்ன செய்யும் இருக்கும் கணக்கு பார்த்து இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னு சொன்னால் அல்லாஹ் என்ன செஞ்சிருவான் கணக்கை பார்த்து இல்லைன்னு என்னது எங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்கன்ற மாதிரி சூடுதாய் சலல்லா உலகம் அங்கே கேட்குறாங்க நிறுத்திங்களான்னு கேட்குறாங்க இங்கே கேட்குறாங்க பிழிந்தீர்களானு கேட்குறாங்க ரசூசல்லா அவளே செல்லும் கேட்குறாங்களா இல்லை ஒத்த டைம் அங்கே சாப்பிட்டு அங்கே வந்து நீங்கள் பிழிந்தீர்களா இங்கே கேட்கறாங்க நிறுத்திங்களா அப்படின்ட்டு சூழலாக கேட்குறாங்கன்னா கணக்கு பார்த்தீங்களான்னு ரசூர் சலாஹ் ஒரு கேட்கிறார்கள் என்பதை நம்ம என்ன செய்யறோம் இந்த இடத்துல பார்க்க அல்லா ஒரு வரக்கத்தை செய்ய வேண்டும் என்றால் அது மறைமுகமாக செய்வான் அதற்கான வழிமுறைகள் நம்ம அல்லா இது வைக்கக்கூடிய நம்பிக்கையில் தான் என்ன செய்யுது அது இருக்குது இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்